මේ පට්ටපල් බොරු කියන්නේ මෙයා මේ හමුදාවේ හමුදාවේ හමුදාපති විදියට ඉන්නකොට
ඊළඟට මෙයා හැංගිලා හිටිය සිංගප්පූරුවේ. මේ ඉන්න මහ මොළකාරයා අනිවාර්යෙන් මහ මොළකාරයා.
Different.
How am I old friend of Rajapaksa? When did I know the Rajapaksa? I've been opposing them all this time. You come here today and tell me I am a friend. You ask any you, no, you ask any of them.
You're not a friend of the Rajapaksas?
Here the Rajapaksa friends are there.
Can you be the change that Sri Lanka says it wants?
I will give the change that the people want.
ඕනම බලවතෙක් බලහත්කාරයෙන් උදුරන දේ දෙන්න මම සූදානම් නෑ.
meezantv Tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரி ஒரு அரசியல் புள்ளி என்றும் கூடிய சீக்கிரம் கைது செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகளை உயர் மட்டத்திலும் பாதுகாப்பு மட்டத்திலும் செய்து வருவதாகவும் மிக ரகசியமாக இந்த தகவலை பாதுகாத்து வருவதாகவும் ஒரு கதை பரவி வருவதை பார்க்க முடியுது. இந்த அரசியல் புள்ளி யாரு, யாராக இருக்கலாம் என்பதுதான் இன்றைய இந்த காணொளி. இதுவரைக்கும் என்னுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈஸ்டர் தாக்குதலினுடைய சூத்திரதாரி யாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து நாட்டு மக்கள் அனைவரும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல எப்போது இது வெளியிடப்படும், எப்போது இது அறிவிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போற இந்த சந்தர்ப்பத்துல இப்படியான ஒரு செய்தி வெளிவந்திருக்குது. அப்படியாக இருந்தால் அந்த அரசியல் புள்ளி யாரு? நிச்சயமாக இது ராஜபக்சர்களுக்காக செய்யப்பட்ட ஒரு தாக்குதல் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அனைவரும் புரிந்திருக்கிற ஒரு விஷயம்தான். அப்படியாக இருந்தா ராஜபக்சர்களுக்குள்ள ஒரு தனி மனிதன் சூத்திரதாரி என்றால் அது யாரு? இந்த ஒரு விஷயம் குறித்து நாங்க தெரிஞ்சுக்கணுமாக இருந்தா ஒரு வரலாறை திரும்பி பார்க்க வேண்டியிருக்குது. இந்த கதை எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி மைத்திரிபால சிறிசேன அவங்க ஜனாதிபதி ஆனதை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க அவங்க பிரதமர் ஆகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறுதி பகுதியாகும் பொழுதோ இருவருக்கும் இடையில நிறைய முரண்பாடுகள் உருவாகுது. இந்த சந்தர்ப்பத்துல சுதந்திர கட்சியினுடைய சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய்த்து மஹிந்த ராஜபக்ஷ அவங்கள சந்திக்கிறாங்க. ஓய்வெடுத்த அந்த மனுஷரை உள்ள கொண்டு வராங்க. ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒன்று, புதிய கட்சி ஆரம்பிச்சு அரசியல் செய்யணும், இல்லைண்டா சுதந்திர கட்சியை நம்மட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். அப்போது சுதந்திர கட்சியினுடைய தலைவராக இருந்தது மைத்திரிபால சிறிசேன. இப்ப என்ன பண்ணாங்கன்னா, புதிய கட்சியெல்லாம் தேவையில்லை, ஒரு தலைவலிய மைத்திரிபாலைக்கு கொடுப்போமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட மைத்திரிபால சிறிசேன இவங்களோட சூழ்ச்சியில இருந்து பாதுகாப்பு பெறணுமாக இருந்தா, கட்சியை பாதுகாக்கணுமாக இருந்தா, தன்னை பாதுகாக்கணுமாக இருந்தா ராஜபக்சக்களை கூண்டுக்குள்ள அனுப்பணும். இதுக்கான ஏற்பாடுகளை செய்யும் போது அதுக்கு முட்டுக்கட்டையா ஒத்த ஆணையா நின்றது வந்து ரணில் விக்ரமசிங்க அவங்க. ஏன்னா பல்வேறு கட்டங்கள்ல வந்து ரணில் விக்ரமசிங்களை பாதுகாத்தது ராஜபக்சக்கள். கரு ஜெயசூரியையும் சஜித் பிரேமதாசை அணுகி உங்களை பிரதமாக்குறனே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யலாம் அப்படின்ற விஷயத்தை யோசிச்சாரு. அவங்க சரியான பதில் சொல்லாததுனால அதுலயும் தோத்து போனாரு. உடனடியாக யோசிச்சாரு, ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா, மஹிந்தக்களை சார்ந்து வாழ்ந்தா எல்லாம் முடிஞ்சு அப்படின்னு சொல்லி மஹிந்தக்களை சார்ந்து வாழ ஆரம்பிச்சாரு. கட்சியும் பாதுகாத்தாச்சு, தனக்கான பாதுகாப்பும் கிடைக்கும் என்பதனால. இல்லண்டா இவருடைய காலம் முடிய மஹிந்தக்கள் பொன்சேகாவை ஜெயில வச்சு கட்டக்கலசு அணிஞ்சு களி தின்ன வச்சவங்க மைத்திரி ஒரு கணக்கு பார்ப்பாங்கன்ற பயமும் இருந்தது. அதனால சேர்ந்து போனா எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச, ரணிலையும் பழி வாங்கியாச்சு அப்படின்னு ஒரு கணக்கை போட்டவர் உடனடியாக மஹிந்த ராஜபக்சருடைய ஆதரவுக்குள்ள போக ஆரம்பிச்சாரு. இதுக்கு பிறகு அரசியல நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நெடுங்கவுத்துல அவங்கள விட்டாங்க. அவங்களுக்கே உரிய விஷயம்தான் ஆரம்பிச்சாங்க. இனவாதத்தை கையில் எடுத்தாங்க. சிறுபான்மைக்கு எதிரான வன்மங்களை கக்க ஆரம்பிச்சாங்க. முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அம்பாறையில ஒரு இனக்கலவரத்தை கச்சிதமா செஞ்சு முடிக்கிறாங்க. ஐநூறு மீட்டருக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன், அதே போல போலீஸ் திணைக்களத்தினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் இருக்கிற பகுதியெல்லாம் இருக்க இந்த கலவரத்தை தடுக்கிறதுக்கு எந்த போலீசாரும் வரல. ஒன்னரை மணித்தியாலத்துக்கு பிறகு வந்தாங்க. என்ன காரணம்? இது நடக்கணும், இதுக்கு யாரும் வரக்கூடாது என்ற ஒரு விஷயம் மேல்மட்டத்துல பேசப்பட்டிருக்கணும். இல்லைண்டா ஏன் வாரத்துல என்ன பிரச்சனை வரவே இல்லை. திகன கலவரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் திகதி டான் பிரசாத் அதே போல அமித் வீரசிங்க போன்றவர்களால அது நடந்து முடியுது. இந்த ரெண்டு இனக்கலவரங்களும் ஒன்றோட ஒன்று பின்னி இருக்குது. காரணம் என்னடா, மைத்திரிபால சிறிசேன அவர் வாயால சொன்னதுதான். இந்த ரெண்டையும் கச்சிதமாக செஞ்சு முடிச்சது மஹிந்த ராஜபக்சக்கள் தான். சரத் வீரசேகர அம்பார விஷயத்தை கவனிச்சு கொண்டாரு. அவர் வாயால சொன்ன ஒரு ஆடியோ இப்போது சமூக வலைதளங்களை பார்க்க முடிந்தது. அதுக்கு பிறகு மைத்திரிபால சிறிசேன அவர் பங்குக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரு. ரணில் விக்ரமசிங்கைக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில பிரேரணை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில பிரேரணை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஐம்பத்தி ஐந்து பேர் கையொப்பமிட்டு ஒப்படைக்கப்படுது. இந்த ஒரு விஷயத்துல ரணில் விக்ரமசிங்கே tamil தரப்பும் முஸ்லீம் தரப்பும் பாதுகாக்கிறாங்க. இன்னும் மைத்திரிபால சிறிசேனைக்கும் மைந்தாக்களுக்கும் பயங்கரமான காண்டை. இதே போல என்ன பண்ணாருன்னு கேட்டா, மைத்திரிபால சிறிசேன ரணில ஓரங்கட்டுறதுக்கு முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நேரடியாக ஒரு இரவு நேரத்துல வந்து பிரதமராக மஹிந்த ராஜபக்சேய நியமிச்சாங்க. உடனடியாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவருடைய அந்த பிரதமர் பதவியை தொடர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டாச்சு. அமைச்சரவை ரெடியாயாச்சு. அந்த சந்தர்ப்பத்துல பாராளுமன்றம் கூட்ட முடியாத அளவுக்கு மைத்திரிபால சிறிசேன அதை தள்ளியும் வச்சாச்சு. எல்லா வகையான சூழ்ச்சியும் செஞ்சு முடிச்சாச்சு. ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ரணில் விக்ரமசிங்க வெளியேற முடியாதுன்னு என்றாரு. முஸ்லிம் தரப்பும் tamil தரப்பும் ரணில் விக்ரமசிங்க காக்கிறதுல குறியாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கோர்ட்ஸ் ஆர்டருக்கு இணங்க இவர் உடனடியாக தனது பதவியை ராஜினாமா செஞ்சு மிகப்பெரிய ஏமாற்றத்தோடு வீடு சென்றாரு. இருந்தாலும் மைத்திரிபால சிறிசேன மஹிந்த ராஜபக்சக்களோடு உறவை பேணி வந்தாரு. இப்பதான் யோசிக்கிறாங்க, எப்படா ஆட்சிக்கு வார, இனி வழியே கிடையாது, இதுக்கு பிறகு ஒரு தேர்தல் மூலம் தான் வர முடியும் அப்படின்றதுக்காக ஒரு தேர்தலை களங்கான்றதை இலக்காக வச்சு என்ன பண்ணாங்கன்னா, மஹிந்த ராஜபக்சக்களுக்கு எப்ப வாக்கு வங்கி கூடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு யுத்தத்தை முடிச்சதுனால பயங்கரவாதத்தை முடிச்சாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து சிங்கள மக்கள் மனதுல குடிகொண்டிருந்ததை பார்க்க முடிஞ்சு. அப்படியாக இருந்தா இப்போதைக்கு நாட்டுக்குள்ள ஒரு பயங்கரவாதம் உருவாகணும் அல்லது உருவாக்கணும், உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உருவாக்குற பணியை இப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடக்குது. சூத்திரதாரியாக ஜஹ்ரான் இனங்காணப்பட்டாரு. ஜஹ்ரானை அறிமுகப்படுத்தியது பிள்ளையான் என்பது இப்ப தெரிகிறது. இங்க பிள்ளையானுக்கு இந்த ஒரு தாக்குதல் நடத்தப்படணும், ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ஷ வரணும் என்ற தேவை இருந்தது. காரணம் என்னன்னா, அப்போது ஜோசப் பரராஜசிங்கத்தினுடைய வழக்குல இவர் உள்ள இருக்கிறாரு. கோட்டாபய ராஜபக்ஷ போன்றவர்கள் வந்தா தம் பொது மன்னிப்பிலே அதை வெளியே விடுவார் என்பதனால எப்படியாவது கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதி ஆகணுடைய தேவை இருந்தது. ஈஸ்டர் தாக்குதல் என்பது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்றால் அதற்கு பிற்பாடு அதுக்கு பொருத்தமான ஜனாதிபதி என்றா சிங்கள மக்கள்கிட்ட கோட்டாபய ராஜபக்ஷ எத்தனை இனங்கண்டு வச்சிருந்தாங்க. அதனால அந்த வந்த தேர்தல்ல கோட்டாபய ராஜபக்ச களங்கண்டாரு. கட்சிக்குள்ளே எத்தனை எதிர்ப்பு இருந்தது, வேண்டாம் இவருக்கு அரசியல் தெரியாது, பிரதேச சபையை கூட இவர் கண்ணால கண்டதில்லைன்னு. அதெல்லாம் தாண்டி இவர் ஜனாதிபதி ஆனதுக்கு காரணமே பாஸ்கு பிரகார, அதாவது ஈஸ்டர் தாக்குதல் என்ற ஒரு விஷயம்தான் அவரோட முதலீடாக இருந்திருக்கு என்பது தெரிகிறது. விஜயராம பகுதியில வந்து மஹிந்த ராஜபக்சவோட வீடு இருக்குது. இந்த நாள் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி தாக்குதல் நடக்கின்ற நாள் குளித்து ரெடியாகி ஆடைகள் அணிந்து ஒரு பயணத்துக்கு ரெடியா இருந்தாரு. ஆனா பாதுகாப்பு தரப்பினர் கூட எங்க போறன்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லவே இல்லையா. திடீர்னு ஒரு கோல் வந்திருக்குது. ஓகே, நான் இப்ப ரெடியாக ரெடி, நான் ரெடி ஆகிட்டேன், பயணத்தை தொடங்க போறேன் அப்படின்னு விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. சொல்லி கார்க்க கிட்ட போற சந்தர்ப்பத்துல தான் ஜோஸ்டன் பெர்னாண்டோ உள்ள வந்து வெட ஹரி வேலை சரி எல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஓகே நீ வேறு அப்படின்னு சொல்லி மஹிந்த ராஜபக்சனுடைய வாகனத்துல முன் ஆசனத்துல ஜோன்சன் பெர்னாண்டோவை ஏற்றி கொண்டு உடனடியாக அவங்க பயணிக்கிறாங்களாம் கொச்சி கடை சேஜுக்கு. அங்க போன போலீசார் சொல்லியிருக்கிறாங்க, இந்த பக்கம் வரவானாம், ஒரு குண்டு வெடிச்சாச்சு அப்படின்னு ஒண்ணு. மஹிந்த ராஜபக்ச சொன்ன ஒரு வார்த்தை என்னண்டா, ஊத்த பேச்சால ஏச்சு வாங்காம தள்ளி நில்லு, வெடிக்கிறது ஒன்றுதான், அது வெடிச்சாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இங்க கேள்வி என்னண்டா, வெடிக்கிறது ஒன்றுதான், இதுக்கு மேல வெடிக்காத கருத்துல எப்படி ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்ஷ சொன்னாரு, அவருக்கு யாரு சொன்ன தகவல் என்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கு பிறகு வெடிக்காதுன்னு எப்படி சொன்னாரு? முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஜோசப் பெர்னாண்டோ வந்து சொன்னது எதை, எல்லாம் முடிஞ்சு போகலாம் அப்படின்றது. அப்படியாக இருந்தால் அவங்களுக்கும் இது தெரிஞ்சிருக்குதா என்ற கேள்வி. அடுத்த ஒரு விஷயம் வந்து, கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதி ஆனோன்னே ஈஸ்டர் தாக்குதலினுடைய அனைத்து விசாரணைகள்ல இருந்த உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாம் ஓரங்கட்டி விட்டு புதிய ஒரு டீமை வச்சு அவங்க விசாரிக்க ஆரம்பிக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல ஓய்வுல இருந்த சுரேஷ் சலைய உடனடியாக அரசனுடைய தேசிய புலனாய்வு அரச புலனாய்வுக்கு பொறு பிரதானியாக சுரேஷ் சலையா அவர் நியமிக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல பாதுகாப்பு செயலராக இருந்தவர் வந்து கமால் குணரத்ன. அவர் ஒரு வேண்டுகோளை விட்டிருந்தாரு, ஈஸ்டர் தாக்குதல் குறித்து என்னென்ன விசாரணை நடக்குதோ அதை அப்படியே சுரேஷ் சலைக்கு அனுப்பி வைக்க சொல்லி. அப்படியாக இருந்தா இதுக்குள்ள சுரேஷ் சலை எதற்காக அப்படின்னு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த சந்தர்ப்பத்துல சட்டம் அதிபராக இருந்தவர் வந்து தப்பல லிவேரா உடனடியாக ஈஸ்டர் தாக்குதல் குறித்த வழக்குகளை மட்டும் அந்த விசாரணைகளை மட்டும் சட்ட ஆலோசனை கொடுப்பதற்கு நியமிக்கப்பட்ட ஒரு பெண் அரசு சட்டத்தரணி ஹரிபிரியா ஜெயசுந்தரன் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இருக்கின்ற அனைவரையும் ஒன்று திரட்டி அவங்களுடைய கேட்போர் கூடத்துல சுரேஷ் சலே ஒரு கருத்தரங்கு செஞ்சிருக்கிறாரு. இந்த கருத்தரங்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஹ்ரான் யாரு, ஐஎஸ்சிக்கு இவருக்கு என்ன தொடர்பு, எப்படி இருந்து இந்த உறவை பேணினான், எப்படி இதை செய்தான், எப்படி இதை நடைமுறைப்படுத்தினான், எப்படி குண்டு தயாரித்தான் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து இவர் ஐந்து நாள் கருத்தரங்கு செஞ்சிருக்கிறாரு. தமது பக்கம் இந்த ஒரு விசாரணை திரும்பிவிடக்கூடாது என்பதில் குறியாக இருந்தது. அதனால் தான் ஆறு வருடங்கள் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம வெறுமனே பயங்கரவாத தாக்குதல் என்ற ஒரு விஷயத்துல இது முடிய நினைச்சது. இதனுடைய தீர்வு யார்கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மைத்திரிபால சிறிசேன இதனுடைய விசாரணை ஆரம்பமாக தொடங்குறாரு. அவர் யாரு? மஹிந்தங்களுக்காக வழிவிட்டவர் தானே, அவர்கிட்ட தீர்வு கிடைக்குமா? இரண்டாவதா கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியானாரு, அவங்கள்ட்ட இப்படி இதுக்கான தீர்வு கிடைக்க போகுது? அதுக்கப்புறம் ரணில் விக்ரமசிங்க வந்தாரு. அவர் யார் தயவுல வந்தாரு? மஹிந்த ராஜபக்சவுடைய தயவுல வந்தவர் ஜனாதிபதியாக. அவர் மௌனமாக இருந்துட்டாரு. எனவே இப்போது மக்களுக்கு வந்திருக்கிற நம்பிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோடு சம்பந்தப்படாத என்பிபி நிச்சயமாக இதை கண்டு தரும், சூத்திரதாரியை நிச்சயமாக கைது செய்யும் என்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. எனவே ஜனாதிபதி ஆணைக்குழுவுடைய அறிக்கைகள் இப்போது ஒரு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மறைக்கப்பட்ட விசாரணைக்கு வராத பகுதிகளை விசாரிக்க சொல்லி அதன் அடிப்படையில் யார் சூத்திரதாரி என்பதை கண்டறிவது இலகு என்பதனால் அந்த பகுதி என்ற கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முதல்லையும் ஐந்து ஆண்டுகள் பிள்ளையான் ஜெயிலில் இருந்த ஒரு நாள் கூட உதய கம்மம்பில வைத்து பார்த்ததில்லை. இப்போ மட்டும் எப்படி இந்த அக்கறை வந்தது என்பதுதான் எமக்கு இருக்கிற கேள்வி. காரணம் என்னன்னா, இந்த விசாரணை இப்போது அரசியல் தேவைக்காக நடந்தது அப்படின்னு விஷயத்தை நோக்கி பயணிக்கின்ற பொழுது இதில் சுரேஷ் சலே அதற்கு மேல் கோட்டபாய ராஜபக்ச சிக்கிக் கொள்வார்கள் என்பதனால் நாட்டிற்கு இவர்களுடைய உண்மையான முகம் தெரிந்துவிடும் என்பதனால், இதற்கு பின்னால் இவர்களுக்கான அரசியலுடைய யுகம் முடிந்துவிடும் என்பதனால் இப்போது இவர்களெல்லாம் களத்தில் இறங்கி பிள்ளையானை காப்பதற்கான ஒரு விஷயத்துக்குள் வந்திருக்கிறார்கள். எனவே இப்போது தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் தேவைக்காக என்றால் அது யாருக்கானது என்றால் மஹிந்தக்களுக்கானது. மஹிந்தாக்களில் பிள்ளையானுக்கு நெருக்கமாக இருந்தது கோட்டபாய ராஜபக்ஷ, சுரேஷ் சலைக்கு நெருக்கமாக இருந்தவரும் அவர்தான். இதில் சிக்கப்போற முக்கியமான புள்ளி கோட்டபாய ராஜபக்ஷ என்பது தெரிகிறது. இந்த விசாரணை எப்படி முன்னெடுக்கப்படுகிறது, எப்படியான கைதுகள் நடக்க இருக்கிறது, எப்படி இது அரசை கையாளப் போகிறது என்ற ஒரு விஷயத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம். காரணம், ஜனாதிபதி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, இதுக்கு பின்னால் எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு எட்டுக்களும் அபாயகரமானது, ஆபத்தானது, அவதானமாக பயணிக்க வேண்டி உள்ளது என்று சொல்லியிருந்தார். இதுதான் அதுவாக இருக்குமோ என்பது எமது பார்வை. உண்மையான சூத்திரதாரி யார், அவர்களுக்கான தண்டனையை நீதித்துறை வழங்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.